அதாவது ஜக்காத்து கொடுக்கின்ற வளமை நிறைய பேர் என்ன செய்யறாங்க, ரமலான்ல வச்சுக்கிறான். அது கணக்கு பார்க்கறதுக்கு இலகு அப்படி இப்படின்னு வச்சுக்கிறான். ஒன்றில் ரமலான்ல வளமையை வைக்க வேண்டும் என்று விரும்பக்கூடியவர்கள் ஒரு நடைமுறையை கொண்டு வரணும், அல்லது எப்ப கடமையாவது அப்ப கொடுத்துரும். ஒரு வருடம் ஒரு விஷயத்துல பூர்த்தி ஆகி, உதாரணம் ஒரு பிசினஸ் ஒருவர் ஆரம்பிக்கிறார். அவர் அவர் வந்து ரஜப்ல ஆரம்பிச்சா எப்ப முடியும்? ரஜப்ல முடிஞ்சிடும். அப்ப ரஜப்ல அவருக்கு கடமை ஆகிட்டு இரண்டரை வீதம். உதாரணமா அவருக்கு ரெண்டரை லட்சம் பணம் கடை கடமை ஆயிட்டுன்னு வைங்களேன். இந்த ரெண்டரை லட்சம் யாருக்குரியது? இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு ஈத்தம்பழத்தை வாயில போட்டு என்ன செஞ்சாங்க, எடுத்து வீசி விட்டு சொன்னார்கள், அவுசாஹுன்னாஸ், மக்களுடைய அசுத்தம் என்று சொன்னாங்க. மக்களுடைய அசுத்தம் என்ன? மக்களுடைய அசுத்தம் அர்த்தம் இல்ல, நாங்க சாப்பிட்டா நம்ம அசுத்தத்தை சாப்பிடுகிறோம் அர்த்தம், எங்களுக்கு உரிமை இல்லைன்னு அர்த்தம். அப்ப நம்ம அசுத்தத்தை என்ன செய்யறோம், தேக்கி வச்சுட்டு மக்களுக்கு போனா தான் அது சுத்தம். எங்கள்கிட்ட இருக்கும் வரைக்கும் அவுசாஹ சுத்தம் அர்த்தம், அசுத்தம் அர்த்தம். அப்ப ரெண்டரை வீதம் எங்கள்கிட்ட ரஜப்ல இருந்த அர்த்தம் ஷாபான் ரமலான் வரைக்கும் வெயிட் பண்ணோம்னு சொன்னால் நாங்க என்ன செய்யறோம், அதுல பிழை விடுகிறோம், அதுல பிழை விடுகிறோம். ரமலான் நம்ம ரஜப்ல ஆரம்பிச்சா ரஜப்ல முடியணும், ஷாபான்ல ஆரம்பிச்சா ஷாபான்ல முடியணும், ரமலான்ல ஆரம்பிச்சா ரமலான்ல முடியணும். ரமலானில் ஜக்காத்து கொடுக்கின்ற வளமை நாங்களா ஏற்படுத்தி கொண்ட ஒரு வளமை. ஒருவர் வந்து ஜக்காத் எனக்கு வழங்கு, இந்த வருஷம் வந்து நான் ஒரு வருடம் ஆகிட்டேன்டா அந்த உரிய டைம்ல கணக்கு பார்த்து கொடுத்துடணும், கையில என்ன செய்யக்கூடாது, வைத்துக் கொண்டு இருக்க கூடாது. அதே நேரம் ஒருவருக்கு ரமலான் தான் இலகுன்னா அந்த வளமை அவர் கொண்டு வரலாம். அவர் வளமை என்ன செய்யலாம், கொண்டு வரலாம். அக்கௌண்ட்டை வந்து என்ன செய்யலாம், ஒரு வருஷம் இந்த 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 வருடம் ஆகிறது அதை வந்து அவர் என்ன செய்யலாம், ரமலானுக்கு வந்து செட்டப் ஆகிற மாதிரி ரமலான்ல வந்து முடிகிற மாதிரி அந்த பிசினஸ் அவருக்கு என்ன செஞ்சுக்கலாம், சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த அக்கௌண்ட்டை பே முடிச்சு அதுக்குரிய மாதிரி ஜக்காத் அந்த டைம்ல கொடுத்து அதுல நிறைவேற்றி ரமலான்ல இது ஸ்டார்ட் பண்ண வச்சு ரமலான்ல செஞ்சுக்கலாம். ஆனா இங்க அப்படி நடக்குது இல்லை. நிறைய பேர் ரமலான்ல தான் ஜக்காத்து கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க, ரமலான்ல தான் ஜக்காத்து கொடுக்கணும்னு நினைச்சு ரமலான்ல கொடுத்துக்கிட்டு வராங்க. இது பிழையான நடைமுறை. ஆனால் ஜக்காத்தில் பிழையான நடைமுறை என்று நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது. சுபஹானல்லாஹ், ஜக்காத் என்பது கடமை. எல்லா பணக்காரர்களும் கொடுத்தால் இந்த சமுதாயம் பணக்காரனாக விடும் என்று ஆகாது. இஸ்லாம் சொல்ல வேண்டிய முறையில் கொடுத்தா மட்டும்தான் என்ன செய்யும், பணக்காரனா. ஜக்காத் அப்படியே கலெக்ட் பண்றான். கலெக்ட் பண்ணி ஒரு கோடி ரெண்டு கோடி ஜக்காத் ஊருக்கு காணி வழங்குகிறோம். நீ யாரு காணி வழங்குறது? முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்க. அது காணி வழங்குறதுக்கு உங்களோட சதக்காவாது ஜக்காத்தா? ஜக்காத் ஏழைகள் சொத்து, அது நிர்வகிக்க வேண்டியது ஏழைகள். நீங்க வந்து ஜக்காத் கொடுக்க வேண்டியது எந்த பொருள்ல எது கடமையாகுதோ ஒன்றில் அதை கொடுக்கணும், அல்லது அதை பணமா கொடுக்கணும். ரெண்டு தான் நடக்கணும். ஆடுல கடமையான ஆட்டை கொடுங்க, ஆட்டுக்கு பதிலாக பணத்தை கொடுங்க. இது ரெண்டு தான் நடக்கணும். இது அல்லாமல் நீங்க என்ன செய்றீங்க, இந்த மாதிரி பணத்தை எடுத்து வச்சுட்டு ஊருள்ள விதவைகளுக்கு மெஷின் வாங்கி கொடுக்குறாங்களா? நாற்பது மெஷின் கொடுத்தா யார் தைக்கிறது? ஊர்ல நாற்பது விதவைகளுக்கு நாற்பது மெஷினை கொடுத்தா மெஷினை வித்து தான் அப்புறம் சம்பாதிக்கணும். ஏன் அஞ்சு உடுப்பு போறது அண்டிலிருந்து ஒன்று தான் போகும். இருக்க ஒரு விதமே ஏழை ஆயிடுவாங்க. ஏற்கனவே ஒரு விதம் மெஷின் வாங்கி தச்சுட்டிப்பாலே, ஆகா ஊர்ல மெஷின் கொடுக்க போறாங்க, நம்மளோட பிசினஸ் அவ்வளவுதான். யாரு ஏற்கனவே உள்ள விதவையோட மெஷின் அவ்வளவு. பெரிய பொருளாதார திட்டம் போடுறாங்க, விளங்கிட்டா? ஊர்ல உள்ள எல்லாரும் பணக்காரனாக போறாங்களா? அப்ப எப்படி யோசிக்க பொருளாதாரத்தை பத்தி ஒரு பேசிக்கும் தெரியாது, ஒன்னும் தெரியாது. நம்ம பள்ளியிலிருந்து எல்லாருக்கும் ஊரில் மெஷின் வழங்குகிறோம், நூறு மெஷின். ஊர்ல உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் நூறு ஆட்டா. அப்புறம் ஹாஜரிக்கும் அந்த ஊர்ல உள்ள உண்ட ஏழையாக்குற வேலை. புதுசா உள்ள ஆட்டால பார்த்து ஒருத்தன் ஏறுவான், ஏற்கனவே பழைய ஆட்டா இவனே ஏற மாட்டான். ஜக்காத்து கொடுத்தனால பழைய உள்ள ஏழாயிருவான். உனக்கு யார் ஆட்டா கொடுக்க சொன்னது? இஸ்லாம் வந்து எது கடமையாகுதோ இந்த பணம் அவருக்கு இல்ல அநியாயமா செலவழிச்சிருவாங்க. ஓண்ட பணத்தை யோசி, அநியாயமா செலவழிச்சு அது அவன்ட பணம். நீ கொடுக்கிற சதக்கால யோசி. இங்க பாருங்க, நான் உங்களுக்கு வீடுக்கு தான் தாரேன், ஒரு பாத்ரூம் கட்ட தான் தாரேன், கல்விக்கு தான், அது சொல்லலாம். ஏன் அவன் நீ சதக்கா கொடுக்குற, நீ கொடுக்கிற ஜக்காத்து அது உண்ட பணமே அல்ல. அவன் செலவழிச்சாலும் சரி, உனக்கு முன்னால கிழிச்சு வீசினாலும் சரி, அது உனக்குரிய அம்சம் அல்ல. அதுதான் நீ உள்ளத்துல ஜக்காத்து சரியா கொடுக்கறன்னு அர்த்தம். இது அப்படியா கொடுக்குறாங்க? ஒரு கோடி ஜக்காத்து தனக்கு வந்துட்டா அதுக்கு ஆரம்ப முன்னுரை பின்னுரை தேர்வு செஞ்சதுக்கான காரணங்கள் என்ன, அது இதுன்னு பாராட்டி இவர சொந்த பணத்தை கொடுக்குற மாதிரி நீ கடமையா டெக்ஸ்ட கொடு டெக்ஸ கொடுக்குறீங்க கவர்மெண்ட்டுக்கு. இந்த டெக்ஸை நான் ஏன் தருகிறேன் தெரியுமா கவர்மெண்ட்டுக்கு? அப்படி செஞ்சா எப்படி இருக்கும்? ஏ டெக்ஸை தரு, உனக்கு பிசினஸ்க்கு பேமிஷன் தந்தனால டெக்ஸ் அவன் எடுத்துட்டு போற அந்த டெக்ஸ் தான் இது. இஸ்லாமிய ஆட்சியுடைய டெக்ஸ் வந்து ஜக்காத். அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு சொல்லுவோமா, ஆட்டா ஆட்டா எடுக்கணும் அது கொடுக்கலாம்னு சொல்ல இயலாது. எங்கேயாவது ஊர்ல பெரிய காணி கொடுக்கணும்னு சொல்லி அந்த ஜக்காத்தெல்லாம் கொண்டு போய் சேர்த்து காணியில வாங்கி விடுறது, கூட வாங்குறதுக்காக பிரிச்சு அஞ்சு அஞ்சு பேஜஸ் கொடுத்துரும். மாஷா அல்லாஹ், ஒரு காணி நாம கொடுத்திக்கிறோமே. அந்த ஏழைகிட்ட போய் கேட்டா, அல்லாஹ் அந்த காணியை நிரப்புறதுக்கு நான் என் வாழ்க்கை ஃபுல்லா வாழ்ந்தாலும் நிரப்பேன், அவ்வளவு ஒரு சகதியில போய் காணியை தந்திக்கிறான் அப்படின்னு இவன்ட வீட்டுக்கு வாங்குறா அப்படி வாங்க மாட்டான். இதுதான் நடக்கக்கூடிய அநியாயங்கள் ஜக்காத்துல. அதனால ஜக்காத்தை பரிமாற ஒன்றில் பணமாக கொடுங்கள், ஏழை கௌரவப்படுவான். இல்லைங்களா? நீங்க கொடுங்க, ஒரு லட்சம் அவனுக்கு ஜக்காத்து கொடுக்க போறீங்க, பத்தாயிரம் கொடுக்க போறீங்க, ஐயாயிரம் தான் உங்களுக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா, ஐயாயிரத்து கையில கொடுங்க. நான் உங்களை செலக்ட் பண்ணதுக்கு காரணத்தை மட்டும் உங்களுக்கு சொல்லுங்க. நீ ஏழை ஆகிக்கிற, உன் குடும்பத்தோட படிப்பு இல்லாம இருக்குது, அதனால அந்த படிப்பு செலவுக்காக உதவு மட்டும் தான் தரேன். அடுத்து ஓட்ட பணம் நீ முடிவு எடுத்துக்க, ஓட்ட பணம் அதுக்காக நான் தாரேன். ஏன் நீ பாக்குறது மட்டுமல்ல கஷ்டம், ஃபேன் இருக்கும், வீடியோ இருக்கும், டிவி இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனா அவனுக்கு ஒரு அதாவது தாங்க முடியாத ஒரு கடன் இருக்கு. நீ எப்படி செலக்ட் பண்ணுவாய்? அவனுக்கு இதை விட அதான் முக்கியமா இருக்கு. நீ மெசேஜ் கொடுப்பாய், ஆனா இன்னொரு கடன்காரன் இப்ப வந்தோடனே மெசேஜ் தூக்கிட்டு போறதுக்கு அந்த அளவு கடன் அவனுக்கு இருக்கு. வீட்டுக்கு போய் பாக்குறது ஃபேன் சுத்துது, ஜகாத் கடமை இல்லை. இவங்க தீர்மானிக்கிறாங்க இல்லைங்களா? ஃபேன் சுத்துதான் ஜகாத் கடமை இல்லை. ஆனா சவுதி அரேபியால உங்களுக்கு வந்து ஃபேன், டிவி, செட்டலைட் இருந்தாலும் இங்க லெட்டர் கொடுப்பாங்க ஜகாத் கடமை. ஏன் உங்களுக்கு இங்க சொந்த வீடு வாங்க இயலாது, சொந்த காணி வாங்க இயலாது. நீங்க முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் சம்பாதிச்சாங்க எல்லாரும் ஜகாத் கடமை உள்ளவங்க. இங்க ஜகாத்து கடமை உள்ளவங்க நீங்க ஒரு வகையில ஜகாத்து கொடுக்க கடமையா இருக்கீங்க, உங்களோட பொருளாதாரத்துல அது வேற. ஆனா இங்க உங்களோட அவங்களுடைய பார்வையில் என்ன, நீங்கள் ஜகாத்து கடமை உள்ளவர்கள், உங்களுக்கு கொடுக்கப்படணும் உங்களுக்கு என்ற பார்வையில அவங்க இருப்பாங்க. எந்த ஜம்மியத்துல் பெரும் ஜம்மியத்துல் இஸ்லாம் எந்த எதுக்கு போனாலும் உங்களை அதை செலக்ட் பண்ணுவாங்க. அதுல எதன் காரணமா செலக்ட் பண்றாங்க? இல்லாமை என்பது அவருடைய இருப்பிடம், அவருடைய அன்றாட வாழ்வாதாரம், அன்றாட தேவைகள், கல்வி, மருத்துவ செலவு. உனக்கு அவனுக்கு எது தேவைன்னு அவனுக்கு தான் தெரியும். மனைவிக்கு எது தேவைன்னு அவனுக்கு தீர்மானிக்க முடியாத அளவுல திட்டிக்கிறோம். விளங்கிட்டா? இதுல போய் உனக்கு இதுதான் தேவை அப்படின்னு சொல்லி இவரா செலக்ட் பண்ணி இவரா அவனுக்கு கொடுத்துட்டு வந்துடுறது. இப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த பணத்தில் எந்த பிரயோசனம் கிடையாது. நிறைய ஜக்காத்துக்கள் பள்ளி வாயில்களில் தேங்கி இருந்து கொண்டிருக்கு.
பத்து கோடி அஞ்சு கோடி லட்சங்கள் தேங்கி இருந்து கொண்டிருக்கின்றன. ஜக்காத்துக்கான பிளேம் பண்ணி கண்டிக்கிறாங்க. ஏழைகள் பார்த்து கண்டிக்கிறான். அன்றாட தின்ன வழி இல்லாம அரிசிக்கு வழி இல்லாம பார்த்து கண்டிக்கிறான். எத்தனையோ பேருக்கு தேவை. யாரு கடமை என்று வழங்குதோ அவர்களுக்கு கொடு, கையில கொடுத்துரு, அவர்கள் அவர்கள் என்ன செய்வாங்க, செலவழித்துக் கொள்வார்கள். இது மட்டுமல்ல, இன்னொரு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த பகுதி மக்களுக்கு போகவே இல்லை. இன்னொரு விஷயம், இந்த ரமலான் ஜக்காத் என்ற பேர்ல நடக்குது. ஜக்காத்துக்கு தகுதியானவர்கள் அப்ளை பண்ணவும், அப்ளை பண்ணிட்டான் அவங்களுக்கு. அவளை பணி தனியா விட்டுருந்தா அவன் போய் ஜக்காத்தை கொடுத்திருப்பான். விளங்கிட்டா? இவன்ட பணத்தை ஒரு ஜெம்மியாவா சேர்த்து, ஒரு இயக்கமா சேர்த்து, ஒரு ஆளா சேர்த்து கலெக்ட் பண்ணி அப்ளை பண்ணவும். இனி அவர் எழுதணும் என்ன காரணம்னு அப்ளை பண்ணணும். எனக்கு டொய்லெட் இல்லை, சரியா, எனக்கு குழந்தை கல்வி இல்லை அப்படின்னு. இதுல இன்னொருத்த பக்கத்துல இருந்து அவனுக்கு நல்ல பணம் இருக்கீங்க, அவன் ஹாஜியா தம்பியோட மகன் தானே அவன், அவனுக்கு எல்லாம் இருக்கு. அவனை பத்தி ஒரு புறம் கல்வி மசூரா, மசூராக்காண்டி தானே பேசுறோம், சரியா? எல்லாம் கல்வி கிளியை முடிச்சு ஒரு ஆள் சொல்ல சரி கொடுங்க, இப்படித்தான் ஜக்காத்து கடமை அது நிறைய பேருக்கு. இது மட்டுமல்ல, தன்மானம் உள்ள எவனுக்கு ஜக்காத்து கிடைக்காது. ஏன்? ஒத்தனை எழுத மாட்டான். தன்மானம் உள்ள எவனும் எழுத மாட்டான். ஏன்? போன் மட்டுமல்ல, போட்டோ பிடிச்சு போட்டுருவான் பேப்பர்ல. விளங்கிட்டா? சமூக பணிகள், இவன் பிச்சை வாங்கினா, இவன் அஞ்சு லட்சம் வாங்கினா, இவன் ஐயாயிரம், இவன் வீட்டுக்கு டொய்லெட் கட்டி கொடுத்தோம், இவனுக்கு வந்து கூரை இல்லாம இருந்துச்சு, கூரை போட்டு கொடுத்தோம், இவன் மனைவிக்கு உடுப்பு வாங்கி கொடுத்தோம், மான மரியாதை பேப்பர்ல வாங்குறான். கேட்டா பொதுப்பணிகளா, சமுதாயம் செய்த பொதுப்பணிகள். விளங்கிட்டா? சமுதாயத்துக்கு பொதுப்பணிகளா, சரியா? இதெல்லாம் பொதுப்பணியா? மானத்தை வாங்குற பணிகள். பொதுப்பணியை தனியே செய், போட்டோ அடிச்சு அவனை. விளங்கிட்டா? ஒரு ஒரு பொம்பளைக்கு ஒரு அஞ்சு அவர் நூறு ரூபாய் கொப்பியை கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் கொப்பையை கொடுத்துட்டு அவர்களுக்கு கல்விக்கான அடிப்படை உதவிகள் வழங்கப்பட்டன. அடிப்படை உதவி சாப்பாடு தின்ன வழியில அமைப்பான், கொப்பியை வித்து சாப்பிட்டுருவான். விளங்கிட்டா? அவன் உள்ள கஷ்டத்துக்கு அடிப்படை உதவிகளுக்கான இது வழங்கப்பட்டு விட்டன. கொடுங்க, சமூக பணிகளை சேர்த்து கலெக்ட் பண்ணி கொடுங்க. கொடுத்துட்டு உங்களோட பேரை வந்து என்ன செய்யுங்க, இயக்குநர் இத்தனை பேருக்கு நாங்க கொடுத்தோம், ஆயிரம் பேருக்கு கொடுத்தோம், அக்கௌண்ட் உள்ளுக்கு வச்சுக்கோங்க. யாருக்கு கொடுத்தோம், எவ்வளவு கொடுத்தோம், எது கொடுத்தோம், ஆதாரத்தை சைன் பண்ணி வச்சுக்கோங்க. கேட்டா காட்டுங்க. நீங்க பட்டியலை போட்டு இப்படி போட்டீங்கன்னா அல்லாஹ் தாலா சொல்றான், பேணுதலின் காரணமாகவும் மானம் மரியாதையின் காரணமாகவும் உங்கள்கிட்ட கேட்க மாட்டார்கள். அவர்களுக்கு போய் ஜக்காத்து கொடுத்தா நீ போட்டோ அடிப்பேன்ற, கேட்டா போட்டோ அடிப்பேன்ற. விளங்கிட்டா? ஜக்காத்து கேட்டு வந்தியோ உடனே போட்டோ அடிச்சு பேப்பர்ல போடாம தரமாட்டேன்னா எந்த மானம் உள்ளவனும் வரமாட்டான், எந்த ரோசம் உள்ளவனும் வரமாட்டான். ஜக்காத்து இப்ப நடக்குது. அப்ப இயக்கங்களா நம்ம ஜக்காத்தை வளர்த்து சமுதாயத்துல பணி செஞ்சுக்கணும். பணி செஞ்சுக்கிறீங்க, தகுதியானவர்கள் நிறைய பேர் வரவில்லை. தகுதியானவர்கள் நிறைய பேர் மானம் கௌரவம் தான் நிக்கிறாங்க. அதான் மிக முக்கியம். அப்ப ஜக்காத் என்பது இப்படி பிரபலப்படுத்துறதுக்கு அல்ல. நீங்க ஜக்காத்தை கொடுத்துட்டீங்கன்னா முடிச்சிருங்க. ஏழைகள் வரத்தான் செய்வாங்க. ஃபித்ரா அரிசி என்னாலும் வரிசையில் நிக்கிறதுக்கு ஆயிரம் பேர் தகுதி. ஏன்னா அப்படி நிக்கிறாங்க அவங்களோட கஷ்டத்தின் காரணமாக. ஆனா தன்மானம் உள்ள உயர்ந்த சில மக்கள் வர மாட்டாங்க. இவங்க வந்து அடிப்படை வசதி இல்லாதனால வராங்க. இப்படி ஜக்காத்தை பிரபலியப்படுத்தல், போஸ்ட் அடிக்கிறது, நோட்ஸ் அடிக்கிறது, அதுக்காக வேண்டி கொஞ்சம் பேர் என்ன செய்யறாங்கன்னா இங்கேயும் கவர் பண்றாங்க. எங்க இங்க முன் துண்டு மட்டும் கவர், முகத்தை மட்டும் கவர் பண்ணிடுறது. கவர் பண்ணி நாங்கள் ஆளை அடையாளப்படுத்தவில்லை. பேப்பர்ல கவர், ஆனோட நிர்வாகத்துக்கு கவர் இல்லையே. நிர்வாகத்தில் உள்ள யார் மலக்குமார்களா? அப்ப பாப்பா, ஓ இவன் வாங்கி தான் நினைக்கிறானா, அவங்க அந்த பள்ளியிலே வாங்கினானே இவன் அப்படின்னு அவனுக்கு ஒரு டேய், அவன் ஜக்காத்து தகுதி ரெண்டு பள்ளியாலும் கொடுத்திக்கிறாங்க. நிர்வாகத்தினோட நீ பதினஞ்சு பேர் பாக்குறாயா இல்லையா? ஜக்காத்து குழுல, ஜக்காத்து குழு என்ற பெயர்ல ஜக்காத்து குழு நடத்துறவர்களுக்கு ஒரு உபதேசம், யாராக இருந்தாலும் சரி, ஒன்றில் ஒழுங்காக மார்க்கப்படி நடத்த முடியுமா நடத்துங்கள்.
இல்லை என்று சொன்னா இதுல ஜக்காத்து கொடுத்து நரகத்துக்கு போயிடுறாங்க, அவ்வளவுதான். ஜக்காத்து பங்கிட்டு கொடுத்து நரகம் போயிடாங்க. ஏழைகளோட சொத்து நெருப்பு விளங்கிட்டாங்க. அதாவது அதாவது அல்லாஹ் தாலா சொல்றான், அவருடைய வயிற்றிலே அவர்கள் நெருப்பை தவிர வேற எதையும் சாப்பிடவில்லை. அனாதையுடைய சொத்தை சொல்லக்கூடாது. பொருளாதாரம் ஏழைகளோட சொத்து நெருப்பு. உங்களால முறையாக மார்க்கம் படிச்சு நிர்வாகத்துக்கு தெரியுமா? நிர்வகிக்க பெருமை அடிக்கிறதுக்கு ஜக்காத்தை பணக்காரர்கள் இது பறிஞ்செடுத்து பெருமை அடிக்கிறதுக்காக என்ன செய்ய வேண்டாம், ஜக்காத்து கொடுக்க வேண்டாம் என்பதை ஒரு உபதேசமாக சொல்லிக் கொள்கிறேன். ரமலானில் நாம் ஜக்காத்து கொடுக்கிறோம் என்கின்ற அமைப்பில் காட்டுவதற்கு இந்த ஜக்காத்து நடைமுறை இருக்கிறது பிழையானது. ரமலான்ல கடமையானவர் ரமலான்ல கொடுக்கணும், ஷாபான்ல கடமையானவர் ஷாபான்ல கொடுக்கணும், முஹர்ரம்ல கடமையானவர் முஹர்ரம்ல கொடுக்கணும். ரமலான்ல தான் உங்களுக்கு கொடுக்கலாமா, உங்களோட செட்டப் அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்யுங்க, ரமலான் டு ரமலான் என்ன செய்யுங்க, உங்களோட பொருளாதார முறையை கொண்டு வந்து வைங்க. நீங்க வச்சுட்டு என்ன செய்யுங்க, கொடுங்க. வைக்காமல் ஷாபான்ல ஆரம்பித்த ரமலான்ல கொடுப்பது என்பது நீங்கள் அதுக்கு மௌத்தாகினீங்க ஜக்காத்து கடமையை நிறைவேற்றாமல் மௌத்தாகிறீர்கள் அர்த்தம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்க விளக்கத்தை உரிய முறையில் நடைமுறைப்படுத்தி சொர்க்கம் செல்லக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியல் புரிவானாக. ஹதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.